வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஒரு செம்மையாக ஒரு மேட்சிங்காக ஒரு நம்பர் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக நாளைக்கு பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் பெரிய நம்பர் கொஞ்சம் சின்ன நம்பர் ரெண்டு நம்பர் மே மேட்சிங்காக தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று அடிச்சதில் வந்து ஜீரோ அல்லது ஏழு ரெண்டு நம்பர் மேட்சாக இருந்தது. அருமையான வின்னிங். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா, அதாவது சீசத்தினுடைய குழுக்கள் இருபத்தி எட்டாம் தேதி. சரிங்க, அந்த இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு என்ன மாதிரி வருதுன்னா இருபத்தி ஒன்று போன வாரம் இருபத்தி ஒன்றாம் தேதி நமக்கு என்ன ஆடுனாங்கன்னா ஐநூற்றி ஒன்பதுன்னு ஆடுனாங்க. சரிங்களா, இப்போ அதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஒரு சில நம்பர்கள் அதை பேஸாகவே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எனக்கு தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கணக்கு எடுக்கும் போதே ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அந்த நம்பர் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இந்த வரைக்கும் நம்ம கணக்கு போட்டும் போது நமக்கு ரொம்ப அதிகபட்சமாக வந்து ஆடக்கூடிய நம்பர்னு நினச்சிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி. அதுலேயும் நம்ம இந்த ஆல் போர்டு எடுக்கும்போது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடச்ச நம்பர் இன்றைக்கி வந்து இது இல்லாமல் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி கிடச்ச நம்பர்னு பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூற்றி அஞ்சு. சரிங்களா, போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி என்ன ஆடினாங்க ஐநூற்றி ஒன்பது. சரிங்களா, அதே பேஸாக தான் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம், எனக்கு தான் அது மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் மே கண்டிப்பாக ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுறாங்க. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. சரிங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான பெண்டிங்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஒன்றாம் நம்பரும் கொண்டு வரோம். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கணும். சரிங்களா, உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் மேட்சும் ஆகலை, பார்க்கலாம் அதுக்கு இது என்ன வருதுன்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ரெண்டு. அது பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பூராமே நிறைய போர்டு பெண்டிங் நிற்கிதுங்க. மாதம் கடைசியாக ஆக அதிகமான பெண்டிங் நிற்கிது. ஏன்னா வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வைக்கிறாங்க தவிர பெண்டிங் நம்பர் எதுவும் எடுத்து ஆட மாட்டேங்கிறாங்க. பட் நாளைக்கான வாய்ப்பில் எஸ்எஸ்ல கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே பெண்டிங் நம்பர் தான் ஆல்மோஸ்ட் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அஞ்சாம் நம்பர் எடுத்திருந்தாங்க நேற்று. போன வாரம் வந்து எஸ்எஸ் கம்பெனியில் அதை ப பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. அதே கணக்கு வச்சு நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி ஜீரோவும் போன வாரத்தில் நமக்கு எடுத்திருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடி இருந்தாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்க, அதை கணக்கு பண்ணி பார்க்குறேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏப்ரல் இருபத்தி ஏழு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டு பெண்டிங் நம்பர் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ.
நம்ம பார்த்தீங்கன்னா பார்ப்போம் இது எப்படி வருது. அஞ்சாம் நம்பர் தான் இருக்கிறதுலே பெண்டிங் இல்லாத நம்பர், அது எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி வந்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஏழு நம்பரும் பதினாறு நாள் பெண்டிங் தான். நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தது எப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பதினாலில் வந்தது, ஏழு ரெண்டு ஏழுன்னு வந்துச்சுல, அப்போ வந்து அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் இருபத்தி இருபது, சி போர்டில் வந்து பதிமூணு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இது மூணு போர்டு பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பர் அதே தான், ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பன் பதி பதிமூணு, சி போர்டில் வந்து அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ ஜீரோவும் அதே கணக்கு தான். நாலா பதினாலு நாளாக வந்து இருபத்தி நாலு நாளாக ஏ போர்ட்லேயும் பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து மூணு. சரிங்க? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நாளைக்கு நூறு சதவீதம் உறுதியான வின்னிங் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோம் அப்படிங்கிற தெளிவாக சொல்லிடுறேன். அதை அந்த மாதிரி வைங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட ஆட போகிற நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர் போன வாரம் ஆடினாங்க இல்லையா, போன வாரம் ஆடினதில் வந்து நமக்கு அஞ்சு ஒன்பது ஜி ஜீரோ, அது அஞ்சு ஜீரோ ஒன்பது ஐநூற்றி ஒன்பது அதை கனெக்ட் பண்ணியும், அதே மாதிரி இன்றைக்கி ஆடினாங்க இல்லையா ஏழு ஜீரோ அஞ்சு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் பாருங்கள், இப்போ நீ போன வாரம் ஆடப்பட்ட நம்பரில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோவும் அஞ்சும் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் வின் வின் கம்மில் ஆடப்பட்ட நம்பரும் ஜீரோவும் அஞ்சும் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை மேட்ச் பண்ணி வருவாங்களா அப்படின்னா அதே சேம் மெத்தட் தான், கொஞ்சம் மாறி வருது. வேறு மாதிரியான மெத்தடில் ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இந்த மூணு போர்டு பெண்டிங் நம்பர்லாம் இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. இதில் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னா ஏழு ஏழு ஜீரோ இல்லையா, ஏழு ஜீரோ அஞ்சு இதுதான் நமக்கு அடித்தாங்க. இந்த ஏழு ஜீரோ அஞ்சில் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு ஒன்பது நம்பர். ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் அங்கே ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு போர்டு பெண்டிங், ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பத்து பதிமூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஜீரோக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஜீரோக்கு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். உங்களுக்கு எப்பயுமே ஜீரோ வந்துச்சுன்னா ஒன்பது நம்பரும் கூடவே வந்துடும். அந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜீரோ வந்துச்சுன்னா ஒன்பதுங்க பாருங்கள், ஜீரோவுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அது மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவுக்கு ஒன்பது, அஞ்சுக்கு ஒன்பது. அப்போ ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரலாம். ஏன்னா உங்களுக்கு பெரிய நம்பர் எதுவுமே இல்லை. இப்போ கொஞ்ச நாளாகவே பெரிய நம்பர் எதுவுமே வைக்கல, எல்லாமே சின்ன சின்ன நம்பரை தான் வச்சுருக்காங்க. இன்றைக்கி மட்டும் தான் நமக்கு ஏழாம் நம்பர் பேச வச்சு ஏழ்நூற்றி ஐம்பது, எழுநூற்றி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பது அப்படி தான் ஆடினாங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர்னு எடுத்திங்கன்னா பெரிய நம்பர் பெரிய நம்பர் பேச ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் அஞ்சுக்கு எட்டு என்ன கணக்கு வருதுங்க அப்படின்னா மூணு போர்டு பெண்டிங் நம்பரு. ஓப்பனாக சொல்கிறேன், இங்கே பாருங்கள். ஏற்கனவே வந்து பதினேழு நாளாக ஏ போர்டுலையும் இருபது நாளாக சி போர்டுலையும் பி போர்டுலையும் பதினேழு பதிமூணு நாளாக சி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எட்டாம் நம்பர். ஏன்னா அஞ்சுக்கு எட்டுன்னு வரலாம், ஜீரோக்கு எட்டுன்னு வரலாம், மேபி ஏழுக்கு எட்டுன்னு கூட வரலாம். ஏன்னா ஏற்கனவே இருக்குல்ல, ஏற்கனவே எட்டுன்னு ஏழுக்கு எட்டுன்னு இருக்குது, எட்டுக்கு ஏழுன்னு வரலாம், வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் அஞ்சுக்கு எட்டு அப்படின்னு கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோவுக்கு எட்டு, அதே மாதிரி ஏழுக்கு எட்டு, இந்த மூணு நம்பருமே எட்டாம் நம்பரை பேச வச்சு கொடுக்குறோம். ஏழுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டுங்கிற இந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மூணு நம்பரில் எனக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் ரெண்டு நம்பர்னு பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம், அதே மாதிரி எட்டுன்னு கொடுத்துட்டோம் இல்லையா? இப்போ ரெண்டு நம்பர் பெரிய நம்பர் கொடுத்தாச்சு. அடுத்து அடுத்து வந்து நமக்கு ரெண்டு நம்பர் சின்ன நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? என்ன நம்பர் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஏழுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னா அதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், அதாவது பி போர்டில் பத்து நாளாகவும் சி போர்டில் இருபத்தி ஏழு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு கட்டாயம் வரும். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா அது போக சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரெண்டு நம்பர் பெரிய நம்பர், அந்த ரெண்டு நம்பர் பெரிய நம்பருக்கு ரெண்டு நம்பர் சின்ன நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து ஏழுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியலாம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில், அதாவது சி போர்டில் ஆகட்டும் அல்லது பி போர்டில் ஆகட்டும் வாங்கி ஜீரோவுக்கு ரெண்டுங்கிறது மேட்ச் ஆகுது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகுதுங்கிறத பதிவு பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ இது பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இதில் கொடுக்குறோன்னா ஜீரோ வந்து நமக்கு நேற்றும் சரி இன்றைக்கும் சரி, அதாவது நேற்று கொடுத்த all board A board B போர்டுலையும் சரி, நமக்கு இன்றைக்கி இருக்கிற நம்பர்லையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு என்ன வருதுன்னா ஜீரோக்கான வாய்ப்பு ஏழு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுலேயும் நமக்கு ஏழுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ, அஞ்சுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது. ஏன் ஜீரோ மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு இருபத்தி நாலு நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து ஏழுக்கு ஜீரோங்கிறதும் அதே மாதிரி அஞ்சுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். எப்போயுமே எவர் க்ரீனாக மேட்ச் ஆகுதுன்னா நமக்கு ஏழுக்கு ஜீரோ அஞ்சுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கக்கூடிய நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஜீரோங்கிறது ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏழுக்கு ஜீரோ, அஞ்சு ஜீரோக்கு ஜீரோ, அஞ்சுக்கு ஜீரோங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி வந்து ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் கொடுத்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர்லாம் நமக்கு மூணு போர்டு பெண்டிங்கு, தைரியமாக ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஜீரோ ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்து வின்னிங் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயமாக ஒரு நூறு சதவீதம் வின்னிங் வாய்ப்பு இருக்குது.